Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடிக்கு மண் எப்படி ரெடி பண்ணால் நிறைய மொட்டுக்கள் வரும், நிறைய பூக்கள் பூக்கும். அதே சமயத்தில் செடி ஃப்ரெஷ்ஷாக எப்படி வளர்றது, ஏன்னா எந்த செடி வச்சாலும் சரியாக வராது. அதுக்காக சொல்கிறேன் நான். நம்ம மண் ரெடி பண்ணிட்டோம்னா சூப்பராக செடி வளர்க்கலாம். இந்த மல்லி செடி பாருங்கள், டப்பில் வளருது. இது வந்து ரொம்ப அடுக்கு கிடையாது, தொட்டி மல்லி தான் சொல்லுவாங்க இந்த செடி. நிறைய பூக்கள் பூக்கும். ஏற்கனவே இருவாச்சி எல்லாம் வச்சுருந்தேன், அந்த இருவாச்சி பற்றி சொல்கிறேன். இப்போ நீங்கள் மல்லி செடி கடையில் வாங்கிட்டு வந்து நடும்போது என்ன செய்கிறீங்கன்னா, மண் ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா செடியெல்லாம் வாங்கி நம்ம நடலாம். இல்லை நட்டுட்டேன் என் செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நட போகிறேன் வேர் பிடிக்கிறதுக்கு அப்படின்னா, நீங்கள் வேர் பிடிச்சதுக்கப்புறமா நட்டுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இப்போ இந்த பிளான்ட் இருக்குது, இந்த பிளான்ட்லேயே கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நட்டுடலாம். நட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வேர் வரும். அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சாயிலு செடி நட்டுடலாம், மல்லி செடி. ஏன்னா மல்லி செடி நடும்போதே நம்ம மண்ணை ரெடி பண்ணிட்டு நட்டோம்னா பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். மேலே நம்ம கொடுக்குற எருவெல்லாம் கூட செடி ஏற்றுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் மண்ணை நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ட்ரை லீஃபு. நீங்கள் வந்து காஞ்ச இலையெல்லாம் கொண்டு வந்து இது போல் தொட்டிக்குள்ளே போட்டுட்டு தண்ணி ஊற்றணும். ஒரு டென் டேஸோ ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நிறைய தண்ணி ஊற்றி, அதாவது தண்ணி வந்து இலை ரொம்பிடணும். நல்லா முக்கி வச்சுட்டு தண்ணியிலே ஊறணும். அதாவது டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா தண்ணி கம்மியாகிடும், இலை மட்டுமே இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் நட்டிங்கன்னா. இப்போ நான் அது போல் மக்கும்போது கொஞ்சமாக சாயில் போட்டிருக்கேன். சாயில் போட்டு கொஞ்சம், அதாவது ஃபுல்லாக இந்த தொட்டி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஒரு பிடி மண் அளவுக்கு நான் போட்டு கலந்துட்டு அப்படியே வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் இன்னும் கூட பாதி மக்கிடுச்சு. இப்போ இதுலேயே நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு இப்போ போடணும். காய்கறி வேஸ்ட்டு, வெண்டைக்காய் வேஸ்ட்டு, கேரட் தோல், இந்த மாதிரி கீரை வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த இதுலேயே போட்டுட்டு திருப்பி தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரணும். மேலே கொஞ்சமாக சாயில் போடணும். இல்லை இதுவே கூட நீங்கள் இதிலே கூட கலந்து வச்சிடலாம். எல்லாமே கலந்து வச்சுட்டு மண் ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பிளான்ட்டு நல்லா வளரும். அதாவது மண் வந்து எப்படின்னா இது ரெடி ஆகுது புட்டு மண் போல். அதாவது நம்ம புட்டு செய்கிறோம் அரிசி மாவில், அது எப்படி நம்ம தொட்டு பிடிச்சா எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும் இந்த சாயில் நம்ம ரெடி பண்ணும்போது. இப்போ இது போல் நம்ம செய்கிறோம். காய்கறி வேஸ்ட்டும் நீங்கள் த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சு செடி ஊற்றுறீங்க. அது போல் த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணது கூட நீங்கள் இதுக்குள்ளே ஊற்றிடலாம். ரொம்ப நல்லது, சீக்கிரமாக மக்கி வரும் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் ஊற வச்சுட்டு இதுக்குள்ளே சேர்த்திங்கன்னா. நல்லா ஊற வச்சுட்டு எல்லாமே ஒன் மந்த் அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறமா காய்கறி வேஸ்ட்டு இந்த லீஃபு எல்லாம் மக்கி தூளானதுக்கப்புறமா ஃபிஃப்டி டேஸ் ஆகும், ஐம்பது நாள் ஆகும் வைக்கிறதுக்கு. நீங்கள் ரெண்டு மாதம் வச்சிருந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் செடி நட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உடனே செடி நடணுன்னாக்கா இப்போ இது செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்குள்ளே நீங்கள் உடனே செடி நடுறதுக்கு நான் மணல் வந்து இப்போ ஒரு இந்த தொட்டி மீடியம் சைஸ் தொட்டி. இப்போ இந்த தொட்டிக்கு பாதி மண் மணல் எடுத்துக்கோங்க. மண் இல்லை, ரிவர் சாண்டு பாதி எடுத்துக்கிட்டு கால் பங்கு மண் எடுத்துக்கிட்டு கால் பங்கு மாட்டு சாணம் கவு மேனூர் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக வேப்ப இலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மல்லி செடி நட்டுடலாம். அதுவும் சீக்கிரமாக நல்லா வளரும். ஆனால் சப்போஸ் இப்போ மணல் நான் சொன்ன மாதிரி இப்படி நட்டிங்கன்னா இது வந்து இந்த நம்ம மண் ரெடி பண்ணுறோம். இது ஒரு ஒரு பிடி செடிக்கு போட்டுக்கலாம் நீங்கள். அப்படி மல்லி செடி நல்லா வளரும். இப்போது பாருங்கள், இந்த இருவாச்சி மல்லி வந்து நிறைய அடுக்கிருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு பூ கம்மியாக இருக்குது, சின்ன சின்ன பூவில். பெரிய பூவில் நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஒரு அஞ்சு அடுக்கு கிட்ட இருக்குது இது மேலே. இதுக்கப்புறம் இன்னொரு மல்லி இருக்குது. அது வந்து அடுக்கு கம்மியாக இருக்கும், பெரிய பூவாக இருக்கும். இது கூட இதை விட பெரிய பூவாகவே பூக்கும். அந்த ஜாஸ்மின் பிளான்ட்டில் வந்து பெரிய பூவாக இருக்கும், இதை விட பெரிய மொட்டு இருக்கும். பூ பூக்கும்போது பெரிய பூவாகவே பூக்கும். ஆனால் அடுக்கு கம்மியாக இருக்கும். என்ன பார்க்கறதுக்கு மட்டும் இந்த மல்லியும் அந்த மல்லியும் ஒரே டைப்பில் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் நம்ம தான் கண்டுபிடிச்சி அங்கே பேர் சொல்லி வாங்கணும். இருவாச்சின்னா இதுதான். மல்லி செடி கண்டிப்பாக லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கறதுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, மோர் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே வரணும். மோர் ஊற்றுனா மொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. மோரோட பெருங்காயம் சேர்த்து கொடுக்கணும். வெயில் டைமில் மழை டைமில் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து கொடுக்கணும். மழைக்கு வந்து கொடுக்கக்கூடாது, வெயிலில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது. ஜாஸ்மின் பிளான்ட்லாம் நிறைய பிரான்ச்சஸ் வரணுன்னா நீங்கள் பூ பூத்த உடனே பாதி கட் பண்ணிடணும் பிரான்ச்சஸ்ஸு. அப்போ தான் நல்லா பிரான்ச்சஸ் நிறைய போடும். பாருங்கள், இதில் வந்து பூவெல்லாம் பூத்துருச்சு, ஒரு பூ தான் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக கிளைய கட் பண்ணிடணும் அப்படின்னு நான் சொல்கிறது. அதாவது ஒரு இலை ரெண்டு இலை இருக்கிறப்பெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். சின்ன கிளையாக இருந்தால் ரெண்டு இலை இது போல் ஒரு பிரான்ச்சஸ் மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிக்கணும். பெரிய கிளை பெரிய பிரான்ச்சஸ் இருந்ததுன்னா இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடணும். இதெல்லாம் கூட நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல் சின்ன சின்ன கப்பு தொட்டிலெல்லாம் நட்டு வச்சிடலாம். நிறைய பூ கிடைக்கும் நம்மளுக்கு பூஜைக்கெல்லாம். தோட்டமும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், நல்லா ஸ்மெல்லெல்லாம் நல்லாயிருக்கும் மல்லி செடியில் வளர்க்கும்போது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.